ஜூலியோ கோர்டசார் சொன்ன ஒரு வரிதான். ஒரு எழுத்தாளன் எப்பவுமே ஒரு சூனியத்துல தான் ஆரம்பிப்பான். ஒரு விமர்சகனுக்கு படைப்பு கையில இருக்கும். அப்படி அசோக் சாம்ரா ராம்ராஜ் சூனியத்திலிருந்து ஆரம்பிச்சாரா அப்படின்னா இல்ல. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலை வந்து இந்த பத்து கதையிலும் எங்கேயோ ஒரு இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த மலைக்கு இந்த பக்கம் பார்த்தா பசுமையான வயல்கள் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா காஞ்சு போன வயல்கள் இருக்கு. இந்த பக்கம் ஒரு கோபுரம் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் ஒரு பாம்பு புத்து இருக்கு. இப்படி ஒரு மலை இவரை இவரை தாங்கிக்கிட்டே இருக்கு. அது மேபி அவர் சங்கரன்கோவில் இருக்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையா கூட இருக்கலாம் அப்படிங்கிறத நான் கன்சியூம் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கதைகள் இந்த இந்த மலையை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. இதுல ஒரு ஆறு கதை சங்கரன்கோவில் கதையா இருக்கு. மிச்சம் நாலு கதைக்கு ரெண்டு கதை, ஒண்ணு வங்காளம் இருக்கு, ஒண்ணு அமிர்தசரஸ் இருக்கு. இந்த சங்கரன்கோயில் இல்லாத நாலு கதையிலும் ஒரு அழகான விஷயம் என்னவா இருக்குன்னா, அதுல ரெண்டே ரெண்டு கேரக்டர் மட்டும் கதையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ரெண்டு கேரக்டர் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆஹ் கதையோட ரத்னாபுரியின் மலையில ஒரு தொழில் வர ஒரு அறுபது வயசுக்காருக்கும் அதை கூட லீட் பண்ற ஒரு முப்பது வயசுக்காரும் ஒரு அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க ஒரு விளக்கத்தை. அமிர்தசரஸ்ல தன்னோட இவ்வளவு வன்முறைக்கு நடுவுல வேற இடத்துக்காக போலாம்னு நினைக்கும் போது அவனை கூப்பிட்டு ஒரு கேரக்டர் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏழாம் ஊரின் கல்லுல அந்த எக்மோர் சுத்தி காட்டி அதோட வரலாறை சொல்லிக்கிட்டே ஒருத்தர் அலைகிறார். அப்புறம் மூணாவதா இருக்கிற இழப்பயிர்ல ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துதான் ஒரு வீடை கண்டுபிடிக்காங்க. வீடுக்காக அலைஞ்ச ஒரு ரெண்டு பேர். ஸோ இப்படி சங்கரன்கோயிலை தாண்டி இருக்கிற நாலு கதைகளும் ஒரு இரண்டு பேர்கள் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். அது ஒருத்தர் விளக்கு தேடி அலைகிறாங்க, ஒருத்தர் வீடை தேடி அலைகிறாங்க, ஒருத்தவங்க வந்து தன்னோட இடத்த தனக்கான இடம் என்னவா இருக்குன்னு தேடி அலைகிறாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் அலைதலின் மூலமாக தன் வரலாறு என்னவா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அலைகிறாங்க. ஸோ இந்த பத்து கதையிலையும் ரொம்ப காமனா இருந்த விஷயம் என்னவா நான் பாக்குறேன் அப்படின்னா, ஒண்ணு நிலம் அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, தண்ணி வறண்டுகிட்டே இருக்கு, தண்ணிக்காக ஏங்கி ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த தண்ணியை, அதாவது தண்ணிக்காக ஒரு விளக்கு இருக்கு, ஒரு தண்ணியை தேடி ஒரு சேலை நகருது. தண்ணிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க மொத்த மனிதர்களா தான் இங்க. ஏன்னா பத்தாவது கதையில முடிகிற இடமும் ஒரு நீரோடையில தான் முடியும். அவனோட இறப்புங்கிறது அவன் இறந்தானா என்னங்கிறது இல்லை, அது எங்க நடக்குதுன்னா அதுவும் தண்ணீர்ல தான் முடியும். இந்த தண்ணீர் எங்கேயோ ஒருக்குள்ள சலசலத்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் நான் பார்த்தா இது நான் அவரோட சங்கரன்கோவில் பேக்டிராப்ல தான் நான் எடுத்துக்கிறேன். சங்கரன்கோயிலோட பேக்டிராப்ல இருந்து நான் அவரை மறுபடியும் எவாலுவேட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது என்னவா அவர் அதை புரிஞ்சுக்கிறாரு, இல்ல அவர் எங்கேயோ ஒரு ஒரு லேண்ட் ஒண்ணு அவருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்திருக்கு, அதை அவர் பார்த்தாரா இல்ல வரலாற்றுல எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்டர்ப் ஆகிட்டாரான்னு தெரியல. ஸோ நான் இப்போ கதைக்குள்ள போலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஆஹ் இதுல வர ரித்னாபுரியின் மலைக்கும் ஆஹ் அடுத்ததா வர ஏழாம்பூரின் கல் ஆஹ் ஏழாம்பூரின் கல் அப்படிங்கிற ஒரு கதைக்கு இருக்கு. ஆஹ் ரித்னாபுரியின் மலையிலும் வறட்சி இருக்குது. அதாவது என்னன்னா ஏழாம்பூரின் கல்லும் மூணாவது இருக்க இடப்பெயருக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏழாம்பூருங்கிறது எக்மோர் எப்படி கட்டினாங்க, பல்லாவரத்துல இருந்து எப்படி கல்லெடுத்து வந்து கட்டினாங்க அப்படின்னு இருந்தா, எந்த மலையை உடைச்சாங்களோ அது பக்கத்துல ஒரு வீட்டை பத்தி மூணாவது கதை இடப்பெயர். அந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு தறி நாடா மட்டும்தான் இருக்கு. அப்ப அதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, எங்க நெசவாளர்களா அங்கிருந்து கிளம்பி வந்தாங்களோ அப்படி காலி பண்ணப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க குடியேறணும் ரெண்டு பேர் அப்படின்னு இவர் இவர் இந்த பத்து கதைக்குள்ளேயும் இந்த குறுகிய லேண்ட்ஸ்கேப்பை வச்சுக்கிட்டு ஒண்ணு நடந்துகிட்டே இருக்காரு. அது என்னவா இருக்குன்னா டெக்ஸ்டலா ஐடியாவா எல்லாமே நல்லா இருக்கு. அதை டெக்ஸ்டா படிக்கும்போது சில அயற்சி வந்துகிட்டே இருக்கும் இந்த கதைகள்ல. இப்போ ஏழாம்பூரின் கல்லுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, அது அது உள்ள கொடுக்குற கான்டெக்ட் இருக்குல்ல, அது அது ரொம்ப ஹெவியாவே இருக்குது. எப்ப பார்த்தாலும் உள்ள நீங்க ஒரு வரியை கடந்துட்டீங்கன்னா கடக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு அவ்வளவு டயர்ட்னஸ் வந்துடும். அது அது எப்படி அந்த ப்ரெஷரா போயிடுங்க, அதை தாண்டி ஒரு வரியை கூட விட முடியாத அளவுக்கு ஒரு நுணுக்கமா செதுக்கி செதுக்கி எழுதும் போது அது நம்மளை ஒரு கட்டத்துல அவையும் பண்ணுது. ஆனா அந்த பிரச்சனையும் இருக்குது. ஆஹ் இப்போ வர சங்கரன் கோவில் கதைகள் ஒரு ஆறு கதை இருக்கு. இந்த ஆறு கதையை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவர் சங்கரன் கோயில்காரங்கிறதுனால அந்த வரலாற்றை நான் வந்து நீ நீர்வாக்கம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்றாரு. எனக்கு அதுல இருந்த என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, பூலித்தேவன் சங்கரன் கோவில்ல மறைஞ்சான் அப்படின்னு ஒரு ஒரு ஃபிக்ஷன் இருக்கு. அவரு அந்த ஃபிக்ஷனை உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டரா அவர் எடுத்துக்கிறார், அந்த அந்த கிராண்டட் எடுத்துக்கிறார். அப்போ அந்த கிராண்டட் எடுக்கும்போது அது என்னவா கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கும்போது, ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியர் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டர் அந்த லிபர்ட்டி எடுக்கும்போது என்னவா மாறும் அப்படின்னா, அவன் அதை உண்மைன்னு சொல்றாங்கிற இடத்துக்கு வந்து அதுல அதுல இருந்து ஒரு ஒண்டி வீரனை பத்தி பேசினா, ஒண்டி வீரனை பத்தி தான் பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அந்த கதையில ஒரு ஒரு கேரக்டர் ஒண்டி அலைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒண்டி வீரன்ங்கிறது அவரோட படைத்தளபதி ஒருத்தர், அவருக்கு கீழே இருந்த ஒரு படைத்தளபதி பேர் வந்து பெரிய காலாரி. அவர் எந்த கதையில வராருன்னா, பெரிய கல்லாரி பெரிய கல்லாரி எட்டாவது கதையில வராரு. வல்லபத்துல திரும்புதல்ல வராது, திரும்புதல்ல பெரிய கல்லடிகிறார். ஸோ இது வந்து சங்கரன்கோவில் கட்டுனது அந்த மன்னர்கள் அங்கிருந்து வரலாறு திருப்பி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நெற்கட்டான் செவல், அதுல இருக்க பூலித்தேவன், அவர் இருக்க ரெண்டு தளபதிகள், அங்க இருக்கிற ஒரு சித்தர், அப்புறம் வந்து சங்க சங்கரன் கோவிலை கட்டும் போது ரெண்டு பாம்புகளுக்கான பிரச்சனை இருக்கு, சங்கன் பதுமன்ட்டு. அதுல சங்கனோட கதையை எழுதுறாரு. சங்கன் யாரு, அவங்க அம்மா அப்பா யாரு, அவரு அவரு எங்க இருந்து அது அந்த பிரச்சனை, சங்கன் பதுமனுக்கு பிரச்சனை வருது, அதை கோமதியை மாத்திட்டு வைக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு கட்டுறாங்க. அந்த அது கனவு வந்து உக்கிரபாண்டியனுக்கு வருது. அவரு போய் அதை ஆஹ் அதை மாயாகிரீவன் சொல்லுவாங்க, காவற்பறையன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. ஸோ அவர் போய் என்ன பண்றாரு, ஒரு புத்தை உடைச்சா அந்த புத்துக்குள்ள வந்து ஒரு தெய்வம் வருது. அதை உக்கிரபாண்டியன் சொல்லும்போது உக்கிரபாண்டியன் கோயில் கட்ட ட்ரை பண்றாரு. அதுக்குள்ள பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை மறுபடியும் காவல்படை வந்து தீர்த்துட்டு அதோட இந்த இந்த சங்கரன் கோவில் கதைகள் இங்க இங்க ஆரம்பிச்சு ஆஹ் கோயில் கட்டி கோயில் கட்டி கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வர்ற அந்த எதுவுமே இப்ப இருக்க எந்த இதுக்குமே வரல. இது அங்க கோயில் கட்டப்பட்டுச்சு, அதை சுத்தி அந்த அமைஞ்ச கிராமம். அது வரலாற்றுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்னோட அந்த கதைகள்லாம் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்னோட அந்த கதைகள் எல்லாம் முடியுது, ஒண்டியூர்னோட முடியுது. இதுல இந்த இந்த சங்கரன் கோயில் கதைகள் சுருக்கமா சொன்னா இவ்வளவுதான். கோயில் கட்டினதுல இருந்து அந்த நெடுஞ்சேவல் வந்து எப்படி எப்படி அதோட சரௌண்டிங்ல தன்னோட கதைகளை முடிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிறத. ஆஹ் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அசோக் ராமராஜ் என்னவா இருக்காரு, ஒரு கதையில சில டயத்துல கதை சொல்லியா மாறாரு, சில இடத்துல ஆசிரியரா மாறாரு. ரெண்டுக்கும் இடையில என்ன பிரச்சனை இருக்குன்னா, கதை சொல்லியா இருக்கும்போது வர அசோக் ராமராஜுக்கும் ஆசிரியரா வர அசோக் ராமராஜுக்கும் பெரிய முரண் இருந்துகிட்டே இருக்கு. கதை சொல்லியா வர ராமராஜுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆசிரியனா வரும்போது அவர் அவரு அவரை வந்து ஒரு ஒரு காட்சி உருவப்படுத்த விரும்புறாரு. அது அது டெக்ஸ்ட்ல வர்றதுக்கு ரொம்ப முட்டு ஆக்சுவலா போய் அது அது நீங்க படிக்கும்போது என்ன பிரச்சனை இருக்குன்னா, அது நீங்க அதை காட்சிப்படுத்துறதுக்கு அவரால் அந்த வார்த்தைகளுக்கு ஒரு கண்டுபிடிக்க முடியலையோ, ஒரு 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 வார்த்தையை மறுபடியும் புஷ் பண்ணி இன்னும் திணிச்சு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அது அதுக்கான அதுக்கான என்ன சொல்ல வந்தீங்களோ அதுக்கான மூடை இழந்துருக்கு. அந்த பிரச்சனை இந்த கதை தொடரும் இருந்துச்சு. இந்த முதல் ரீடிங் ஆக்சுவலாக நான் இப்போ ரெண்டாவது ரீடிங் படிட்டு வந்தேன். முதல் ரீடிங்ல படிக்கும்போது என்னால் உள்ள போறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஹ் இருக்கிறதுல ரொம்ப லகுவா இருந்த கதை வந்து ரித்னாபுரி மலை. எனக்கு இந்த தொகுப்புல அவர் எழுதின ஆர்டர்ல இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. எழுதின ஆர்டர்ல இருந்திருந்தா எழுதின ஆர்டர்ல இருந்தா என்ன க்ரோத் ஆயிருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரித்னாபுரியின் மலை படிக்கும் போது அவ்வளவு எழுது லகுவா இருந்துச்சு, அவ்வளவு டெப்த், அவ்வளவு ஒரு கதையை கன்சியூம் பண்ண முடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா போக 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 அதோட அதோட என்ன சொல்றது, பின்னாடி இருந்து எழுதிருப்பாரோ, கதைகளை பின்னாடி இருந்து எழுதிருப்பாரோ, பின்னாடி இருந்து ஆர்டர் வச்சிருக்காரோ அப்படிதான் அதை அது புரிஞ்சுக்க தோணுச்சு. ஏன்னா ரத்ன ரித்னாபுரி மலையில இருக்கிற ஒரு எலிமெண்ட் சொல்ல மாட்டேன், அதோட திங்கிங் ப்ராசஸ், ஐ மீன் அதாவது எப்படி அவர் கன்சியூம் பண்ணி அதை எப்படி டெலிவரி பண்ணாருன்னு கம்பேர் பண்ணும்போது பின்னாடி வர கதைகள் எல்லாமே ஒரு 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 ரொம்ப டயர்ட்னஸ் ஆகுது. ஆக்சுவலா என்னோட டெக்ஸ்ட் கூட ரொம்ப முடியலை, வார்த்தைக்குள்ள போக முடியல. ஏன்னா அவர் அவர் அதை அது இருக்கிறன்றாரு, இருக்கிறங்கிற பட்சத்துல இருக்கும்போது என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நம்ம இருக்கிறதுக்கும் மொழிக்கும் மூளையை சிந்திக்கிற இடம் இருக்கும்ல, அதுல எங்கேயோ பிரேக்கேஜ் ஆகுதுன்னு தான் ஃபீல். அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு அந்த வரி ஒரு ஒரு வரியும். ரெண்டாவது அவருக்கு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு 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 விஷயம் சொல்லிட்டு அதை மறுபடியும் மறுபடியும் இன்சஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ ஏழாம்பூரின் கல்லுல அப்பா தான் ஊரை விட்டு வந்துட்டு ஒரு ஒரு நாலு இடத்துல ஃபீல் பண்றாரு, அப்பா ஃபீல் பண்றாரு, அப்பா ஃபீல் பண்றாரு, மறுபடியும் மறுபடியும் அதை இன்சஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு. அது என்ன ஆகுதுன்னா அந்த அந்த இன்செஸ்ட் என்ன ஆகுதுன்னா அந்த அப்பாவோட ஃபீலை நீத்து போக வச்சிருக்கு. நீங்க அப்ப அது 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 ரொம்ப முக்கியமான இடம். நீங்க ரைட்டரா இருக்கும்போது எது இன்செஸ்ட் பண்ணணும், எது இன்செஸ்ட் பண்ணக்கூடாது, இது இது டிசிஷன் வந்து அது அது ப்ராக்டிஸ்ல வரும், அது கிராஃப்ட் எல்லாம் சம்மந்தப்பட்ட காட்டிடும். நம்ம அது ரொம்ப முக்கியமான இடமா இருக்கு அது. ஏன்னா அது நல்ல மொமெண்டா இருக்கு. அது அதே மாதிரி அந்த சேலை ஒண்ணு ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த சேலை நாங்க போற இடத்துக்கெல்லாம் வருதுன்னு சொல்லும் போது அதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. மேபி ஒரு ரெண்டு மூணு இடம் நல்லா அது கடைசி அந்த நீரோட போகும்போதெல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா இது இப்ப ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மூணுக்கு மேல போகும்போது ஒரு நாலு இடத்துல வரும்போது அந்த சேலையோட மதிப்பு இழந்துருது. ஸோ இந்த இடத்த அவர் மறுபடியும் தன்னை ரீடிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிறதான் நான் வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டுன்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு வாசகனுக்கு நீங்க அவ்வளவுதான் உரையாடணும். இப்போ அவர் ஒரு இடத்துல அழகா பண்ணியிருப்பார். ஆக்சுவலா சீவலமாறன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அது யாருன்னா அவர் அதிவீர ராமபாண்டியன், ரைட்? அவர் வந்து ஒரு சமணரா கன்வெர்ட் ஆகிறாரு. அவர் வந்து சமண கோயில ஒரு போர் மூலம் முடிஞ்சு வந்து குகையில தங்கியிருக்காரு. அவங்க சமணர்கள் வந்து அவங்களை ட்ரீட்மெண்ட் பண்றாரு. ஒரு நாள் அவருக்கு தான் யாருங்கிறதே மறந்துச்சு. ஒரு நாள் வெளியே வந்துட்டாரு. வந்தா இங்க இருந்து இருக்கலாமா போலாமா அப்படின்னு ஒரு பல கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது எய்த்தாப்ப ஒரு குளத்தை பார்த்தாரு. குளத்து மேல ஒரு ஆமை நிக்கி, அது உள்ள போறது வெளியே வருது, உள்ள போறது வெளியே வருதுன்னு ஒரு குழப்பத்திலே இருக்குது. அதை பார்த்துட்டே இருந்தவர் டக்குனு டிசிஷன் பண்ணி ஊருக்கு போக வேண்டாம், நம்ம சமணர் இங்கே இருந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். இப்ப இந்த இடங்கள்லாம் வந்து இது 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 இதுதான் அசோக் சாம்ராஜ், இதுதான் அசோக் சாம்ராஜா இருக்கும். அப்போ இதை தாண்டி அவர் என்ன ட்ரை பண்ண விரும்புறாரு, ஏன் ஏன் சென்டென்ஸ் ஏன் இவ்வளவு பிரச்சனை ஆகுது அப்படிங்கும்போது, இது நானும் ரைட்டரா இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை என்னவா இருக்கலாம், நம்ம ஏதாவது இன்னும் அழுத்தி சொல்லலாம்னு வரும்போது அது எவ்வளவு தூரம் போகுதுன்னு நம்மளுக்கு கான்சியஸ் இருக்காது. அந்த அந்த கான்சியஸுக்கு அந்த கான்சியஸை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதான் நான் மறுபடியும் சொல்லிக்கிற விஷயம். அந்த இடம் நான் உண்மையிலே அந்த ஆமை படிச்சுட்டு ஒரு மாதிரி ச்சே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வர கடைசி இடம்பெயர்தல் ரொம்ப அழகான கதை என்னன்னா, அதுல கடைசி வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட கேரக்டரோட நேம் எந்த இடத்துலயுமே சொல்ல மாட்டான். அவன் அவன் எங்கேயும் கேட்க மாட்டான், அவன் சொல்லவும் மாட்டான். ரொம்ப அழகா கடத்திருப்பாரு. ஆப்போசிட்ல உள்ள யாருன்னு சொல்லிடுவாரு, அவன் கத்தி கித்தின்னு எல்லா சிம்பாலிக்கும் கொடுத்துருவாரு. ஆனா கூட வர கேரக்டர் யாருமே சொல்ல மாட்டான். இது இது மறுபடியும் அசோக் ராமராஜா இருக்காரு. இந்த இந்த இடங்கள்ல எல்லாம் அவர்கிட்ட வரு வரும்போது மொழி மொழி என்ன பிரச்சனைனா, மொழி மொழியில வந்து நான் எளிமையா இருக்கணும் அப்படி இப்படிங்கிற கோட்பாடெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா கதைக்குள்ள மொழி இருக்காங்கிறத நான் எப்பயுமே கன்சியூம் பண்றதுக்கு நான் அப்படிதான் ஒரு கதையை கன்சியூம் பண்றேன். கதை கதை கேட்கிற மொழிக்கும் நீங்க கொடுக்குற மொழியும் கதையும் மிங்கிள் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத ஆசிரியனா நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கணும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் சொல்றேன். ஆஹ் ஏன்னா நல்ல கதைகள் மொழியினால் தூக்கி எறியப்படுறதுக்கான எல்லா அவலங்களும் அது நடக்குது. ஆஹ் இதுல இன்னொரு கதை எனக்கு ரொம்ப ஆஹ் பிடிச்ச கதை என்னன்னா, பிடிச்ச கதை இல்லை, ஓகே, வல்லபம். ஆக்சுவலா ஆஹ் வல்லபத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச என்ன கதைன்னா, கோணங்கி கதைக்கு எதிர்கதை தான் நான் அதை புரிஞ்சுக்கேன் வல்லபத்தை. என்னன்னா அந்த கதை பேர் நான் வந்து ஒரு மாடு செத்துரும் பஞ்சத்துல வறண்டு காலையில இருந்து அந்த நாய், இவர் என்ன பண்றாரு, அந்த மாடை சாக வைக்கணும், அதுக்கு தன்னோட தொன்மத்தை போய் தேடி அதை மீட் எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு சித்தன்ட்ட போறாரு. அந்த சித்தர் யாருன்னு எனக்கு மேபி நான் பாம்பாட்டி சித்தரா இருப்பான், இல்ல இல்ல அதுதான் அது அது அதான் பாம்பாட்டி சித்தரா இருக்காரு. ஸோ இது இது எனக்கு ஓகே, இது எங்க மீறி போறோம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடமா இருக்கு. அதுல அது அங்க அங்க இருந்து போயிட்டு அந்த டெக்ஸ்ட் அந்த மாடை அவர் காப்பாத்திட்டாரு. ஏன்னா இது என்ன இது என்ன கோயின்சிடென்டா நடந்ததுன்னா, அன்னைக்கு காலையில தான் நான் அந்த கதையை கோணங்கியோட அந்த கதையும் படிச்சுட்டு மத்தியானம் அந்த கதையும் படிக்கிறேன். ஸோ மறுபடியும் அசோக் ராமராஜுக்கு எதையுமே கொள்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்ல இருக்காது. அது ரொம்ப முக்கியமான, எங்கேயோ ஒரு இடத்துல நம்பிக்கையை ஒழுக்கிட்டு நடந்துகிட்டே இருக்கும். மாடா இருக்கட்டும், இப்போ அங்க அங்க ஒரு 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 ரொம்ப மிஸ்டிக்கான இடமெல்லாம் நல்லா, என்னன்னா என்ன பிரச்சனை, ஒரு வரியில நீங்க இதை சொல்லிட்டு போற ஒரு இடத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஆனா அதை அதை கடத்துவதற்கான டிஸ்டர்பன்ஸ் ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். வர்ற.
இப்போ கோமதி சர்க்கம் இருக்கு. கோமதி சர்க்கம்ங்கிறது சங்கரநாராயணர் கோயில எப்படி கட்டப்பட்டுச்சு, அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறு இவர் எடுத்துக்கிறாரு. ஸோ இவர் எடுத்துட்டு அதுல என்ன புனைவை சேர்க்கிறாரு அப்படின்னா, அதுல புனைவான கூட ஆல்மோஸ்ட் அதுதான் டெக்ஸ்டா இருக்கு. அந்த டெக்ஸ்ட் அப்படியே இருக்கு. ஒரு ஒரு ரெண்டு காவ இவர் வந்து என்ன பண்றாரு, அவன் ஊர் எல்லைக்கு தான் பாண்டியன் தேடி அங்க போறான் அப்படிங்கிறார். அவன் அங்க வரல, இவர் தேடி போனார் அவன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவர் அதை நகர்த்துறாரு. இப்போ நகர்த்தி அதுலயே அது அதுலயும் இதே பிரச்சனை என்னன்னா, உக்கிரபாண்டியனுக்கு ஒரு கனவு வந்துகிட்டே இருக்கு. கனவு வந்து அவன் ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. இத ஒரு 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 நாலஞ்சு இடத்துல ஒரு மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கு. அது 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 முதல் சொல்லும் போது அந்த கனவே அழகா இருக்கு. அழகா கோயில் கட்டி எல்லாம் முடிஞ்சா ஒருத்தன் அப்படியே ஆப்போசிட்ல நடந்து போறான், அவனுக்கு இருக்கிற பாம்பு ஒண்ணு ஆப்போசிட்ல போகுது. இதுதான் அந்த இமேஜ் கொடுக்குற ஃபர்ஸ்ட் இமேஜ். இப்போ நான் வாசகனா அந்த கதையில உட்காந்துட்டேன் டக்குன்னு, ஓகே நல்லா இருக்கு இமேஜ் அப்படின்னு. இந்த இமேஜ் என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் மறுபடியும் அவர் அந்த அந்த பேரை பட்டுக்கிட்டே இருக்காருல்ல, மறுபடியும் மறுபடியும் அது சில இடத்துல மறுபடியும் அதே இமேஜை ரிப்பீட் பண்ணும்போது மறுபடியும் அந்த கதையை அதோட அதோட இறக்கத்துல விடுது. எனக்கு என்ன கேக்குதுன்னா, இருக்கப்பட்ட ஃபேக்ட்ல இருந்து இந்த கதை அவர் சொல்ல வருவது என்னங்கிறது மேபி இன்னும் கிளாரிட்டி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தோணுச்சு. ஏன்னா அதை இதை போய் நான் அதை அதை தேடி வரும்போது இதை தாண்டி எக்ஸசிவ் இல்லை, இதை தாண்டி எக்ஸசிவ் இல்லை. இப்போ இவர் இவர் எழுதின கதைக்கும் அங்க இருக்கிற என்ன ஃபேக்ட் இருக்கோ அதுக்கான ஒரு வித்தியாசமும் நான் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போ ஒரு ஃபிக்ஷன் ரைட்டரா அதை அவர் எப்படி பார்க்கறாங்கன்னு எனக்கு ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் தேவைப்படுது. அது ரொம்ப முக்கியமான இடமும் கூட. ஏன்னா இப்போ ஃபிக்ஷன் ரைட்டருக்கு வேலை என்னவா இருக்குன்னா, வரலாற்றிலிருந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு டைமென்ஷன்ல அதை செயல்படுத்தி பார்க்கறதுக்கு ஒரு ஃபிக்ஷன் ரைட்டர், அதுதான் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டர் தேவைப்படுறோம். அது இருக்கிற ஃபேக்டை சொல்றதுக்கு வரலாற்று ஆசிரியர்களோ இல்ல வரலாற்று ஆசிரியர்களோ இல்ல ஒரு நாட்டுப்புற ஆய்வாளர்களோ என்ன அப்படிங்கிறதான் நான் நம்புறேன். ஸோ ஒரு ஃபிக்ஷன் ரைட்டரா உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது, அப்போ அதுக்கு நீங்க ஒண்டி வீரன் ஒரு கேரக்டர், அது ஒண்டி வீரன் ஒரு பழைய எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்டி வீரன் ஒண்டியா அலைஞ்சுக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு. அதுல வர்ற ஒரு நல்ல இமேஜ் என்னன்னா, அவருக்கு எப்ப பார்த்தாலும் மேற்கு ஒரு இடத்துல போயிடுவாரு. அங்க தொன்முக்குடி தொன்முதுகுடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு சுனை இருக்கு. அந்த சுனையில வந்து ஒரு ஒரு மலர் இருக்கு ஒரு மலர் இருக்கு. அந்த மலர் வந்து ரொம்ப வெளிச்சமான மலர். அப்போ இந்த ஒண்டி வீரன் கண்டடைஞ்ச ஒரு மலர் அதுதான். அவ அவன் அவன் வந்து அந்த மலர்ல கண்ணாயிட்டான் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு அதுக்குள்ள அவன் தன்னை தொலைச்சுக்கிட்டான், ஒண்டி வீரன் அப்படி உள்ள போய் உட்கார்ந்துட்டான் அப்படிங்கிற இடத்த நான் அந்த இடம் ரொம்ப அழகாவே எக்ஸ்பிளைன் ஆயிருந்துச்சு. அதுலயும் என்ன பிரச்சனை இருக்குன்னா, அதையும் ஒரு மூணு இடத்துல வரும். அந்த அந்த மேல சுனை, அந்த மலர், அது ஒரு இடத்துல வரும்போது அது ஒரு இடத்துல வருது, அதை மறுபடியும் எலாபரேட் பண்றாரு, அதை சுருக்கி சொல்லாம மறுபடியும் எலாபரேட் பண்ணிட்டு மறுபடியும் அதை பின்னாடி எலாபரேட். இப்போ இது ஆசிரியர் வாசகர்களுக்காக கொடுக்குற நோட்ஸா இல்ல இன்னும் நான் வந்து புரிய, அதாவது எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது அது தேவையா இல்லைங்கிறது அவர் அவர் அதுக்கும் முக்கியமான இடம். அப்புறம் என்னன்னா, எல்லா கதைகளுக்கும் ஒரு சரடு வச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த சரடு என்னவா இருக்குன்னா, ஏழாம்பூரில் வந்த கல்லுக்கும் இடப்பெயர்வில் வந்த வீடும், அது அப்படி ரெண்டு இடத்தையும் கவர் பண்ணி தவத்தில் எழுதுறாரு. வீட்டின் அசாதமான குளிர்ச்சி கொண்ட இருண்ட கருவறையில் பழைய சேலைகளை போர்த்தியபடி தனியே படுத்திருந்தார் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அப்போ ஏழாம்பூர்ல இருக்க ஒரு சேலையும் இடப்பெயர்வு இருக்க ஒரு வீடு இருக்கு, குளிர்ந்த வீடு, அந்த வீடு ஏன் குளிர்? அப்புறம் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு, வார ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு, ஒரு ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு. இந்த ஸ்மெல் எங்க இருந்து வருது அப்படிங்கிறது ஆஹ் இது இது அந்த ஊரினோட ஆஹ் இறந்தவர்களோட வாடையா இல்ல அங்க காணாமல் போன மனிதர்கள் வாடையா அப்படிங்கிறது, ஆஹ் அது அதுக்கு அது ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு அந்த கதைகள்ல, ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு. ரித்னாபுரியின் மலையிலையும் வருது, ஆஹ் இடப்பெயர்வையும் வருது, ஆஹ் ஏழாம்பூர்லயும் ஆல்மோஸ்ட். இப்போ அதே மாதிரி இதுல வர விளக்கு இருக்குல்ல, ரத்னாபுரியின் மலையில ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கு எங்க வருதுன்னா மறுபடியும் கோமதி சட்டத்துல ஐ மீன் மாயாகிரிவன் இல்ல வந்து காவற்பறைன்னு ஒருத்தர் தான், அவன் தன்னோட இடத்துக்குள்ள வந்து போயிட்டு வெளியே வரும்போது ஒரு விளக்கோட வரான். அது அந்த விளக்கா இல்லையாங்கிறதெல்லாம் இல்ல, பட் அந்த விளக்கு எங்கேயோ மறுபடியும் ஒரு இடத்துல வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் பாம்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பாம்புகள் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க சங்கரன் கோயில் உருவான இடமே பாம்புல தான் உருவாயிருக்குன்னு வரும்போது அந்த பாம்புகள் இந்த கதை முழுக்க எங்கெங்கேயோ நிறைஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்கு. அது எல்லா கதையிலையும் நடந்துகிட்டே போற பாதையில வருது, எங்க இருந்தோ துணை கதைகள் வந்து வருது. இப்படி பாம்புகள் இந்த கதை முழுக்க வந்துகிட்டே இருக்கு. ஸோ இவரு வரலாற்றை எடுத்து பிக்ஷன் ஆகிற இடத்துல பல இடத்துல விட்டுட்டாரு. ஆனா வரலாறா எடுத்து நான் சங்கரன்கோயில்காரங்கனாலும் நான் இவ்வளவு தேடி படிச்சேன், ஆனா ஒரு வாசகன் இதை தேடி படிப்பானா அப்படிங்கிறதுக்கான கேள்விகளை நம்ம கேட்டுக்க வேண்டிய இடம். அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுமானா அப்படின்னா அவசியம் கிடையாது. ஆனா அது ஃபிக்ஷனா கன்வே ஆயிடுச்சுன்னா தேடுறோம். இப்ப ஃபேக்டா இருக்கும் போது எனக்கு பிரச்சனை இருக்கு.
அப்போ அது அது ஃபிக்ஷனா எப்படி கன்வெர்ட் ஆகுறது, அது எப்படி நம்ம போகிறதுங்கிறத அடுத்தடுத்து நம்ம பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப அவர் சொல்ற ஒரு விஷயம். ஸோ ஆல்மோஸ்ட் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இதுக்கான விளக்கத்தை அவர்கிட்ட.